வணக்கம். நாங்கள் perambur thokuthi. இப்போது 21ஆம் தேதி நவம்பர் 21 மாநாட்டுக்கான வேலைங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ எங்கள் வீட்டு பிள்ளைங்க, நம்ம தம்பி அண்ணன் வெற்றி பசங்க, எங்கள் அண்ணன், என் பிள்ளைங்க, இன்னும் 2 பசங்க, எல்லாரும் வீட்டில் குடும்ப குடும்பமாக தான் வருவோம். இப்போ வந்து perambur thokuthi சார்பாக ஒரு 5 பஸ்ஸு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒரு பஸ்ஸில் வந்து 50 பேர்னா இது வரலும் இன்னும் 12 நாள் இருக்குது. இது வரலும் நாங்கள் ஒரு ஒரு ஆளும் அழைப்பு கூப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கோம். வேலைங்கள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போது
இப்ப அண்ணன் வந்து குடும்பமா வரணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்க உங்க குடும்பத்துல அனைவரையும் கூட்டிட்டு ஏன்னா குடும்பம்னா வந்து இப்ப டிஎம்கே இருக்காங்க, மற்ற டிவிகே இருப்பாங்க, அதிமுக வந்து இருக்காங்க.
இவங்க பக்கத்து வீட்டுக்காரன்
இந்த நம்ம ஒன்னா சேர்ந்து நாம் தமிழர் கட்சி உங்க மாநாடுக்கு வருவாங்கன்னு என்ன உறுதி?
அது உறுதி. எப்படின்னா வந்து குடும்பம்னா எங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க டிஎம்கேல இருந்திருக்காங்க, அதிமுகலையும் திமுகலையும் இருந்திருக்காங்க. நாம் தமிழர்னு வந்த பிறகு எல்லாம் நாம் தமிழர் தானே. இப்போ வந்து நான் வாங்க உங்கள் கூட்டத்தில் எப்படி நடக்குது, எங்கள் கூட்டத்தை வந்து பாருங்கன்னா இப்போ அண்ணனை கூட தான் கூப்பிட்டுருக்கேன், அண்ணன் கூட தான் வராரு. இந்த மாதிரி தான் ஒரு ஒரு கட்சியிலேருந்து, கட்சின்னு கிடையாது, இது வந்து குடும்ப நிகழ்வு. நாம் தமிழர் கட்சி எப்படி குடும்ப நிகழ்வு நடத்துதுன்றதை பார்க்கணுன்னா இப்போ மக்களாக வந்து எல்லாரும் வந்து சேர்ந்து பார்க்கணும். இப்போ நம்ம இப்போ இந்த 35வது வட்டத்தில் தம்பிங்களை கூட கூப்பிட்டுருக்கேன், வரேன்னு இருக்காங்க. அவங்க வந்தால் அவங்களையும் சேர்த்து ஒரு வாகனம் ஏற்பாடு பண்ணி ஒரு 10 பேர் கூப்பிட்டு போகிறோம்.
பெரம்பூர் தொகுதியில வந்து எத்தனை நபர்கள் கலந்து கலந்து எதிர்பார்க்கோம்?
நாங்கள் ஒரு 2000 பேர் வருவோம்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு குழுவிலையும் வந்து 100-200 பேர் இருக்காங்க. 10 மாவட்டம் 10 மாவட்டம் ஒன்று தனியாக ஒரு குழு இருக்குது. ஒரு ஒரு வட்டத்துக்கு ஒரு ஒரு குழு இருக்குது. எல்லா வட்டத்துலையும் நாங்கள் அழைப்பு போட்டிருக்கோம். வர்றேன்னு சொல்கிறவங்களுக்கு நாங்கள் வாகன ஏற்பாடும் உணவு ஏற்பாடும் பண்ணி அனைவரையும் கூப்பிட்டு போகிறோம்.
இப்போ வரைக்கும் எத்தனை பேர் வந்து பேசுங்க சார்?
5 பேருந்து ரெடி பண்ணியிருக்கோம்பா.
மேற்கொண்டு எத்தனை பேர்
மேற்கொண்டு ஆட்கள் வர்றதை பார்த்து நம்ம பேருந்து ஏற்பாடு பண்ணிட்டு தான் இருப்போம். ஏன்னா ஒரே கம்பெனியில் சொல்லியிருக்கோம், அவங்க ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
சார்? சின்ன கேள்வி. இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி போட்ட மாநாடுக்கும் இப்ப நீங்க போட போற மாநாடுக்கும் என்ன வித்தியாசம்? அதே மாதிரி நிறைய கட்சிகள் எலெக்ஷன் நேரத்துல மாநாடு போடுது. அந்த மாநாடுக்கும் உங்க மாநாடுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம், ரெண்டு வித்தியாசம்.
இத்தனை வருஷத்தை போட்ட மாநாடு வந்து இது வந்து மக்களுக்கான மாநாடு. ஒரே வேட்பாளர் வருஷ வருஷம் 2016லயும் போயிருக்கோம், ஒரு வாகனத்தை ஏற்பாடு பண்ணி நம்ம வேட்பாளர் கூட போயிருக்கோம். அதுபோல் 2023லயும் போயிருக்கோம், 21லயும் போயிருக்கோம். இப்போ வந்து இதுவும் போகிறோம். அண்ணன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இத்தனை மாநாடுலையும் இந்த வாட்டி மாநாடு சிறப்பாக இருக்கும்ன்றது. இப்போ இந்த சேர் கேட்டதுக்கே வந்து சேர் இவ்வளோ சேரா எந்த மாநாடுலையும் கேட்டது இல்லையேன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆளுங்கட்சி நான் திமுகவிலும் கேட்டதில்லை, எதிர்கட்சியும் கேட்டதில்லைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வெளிநாட்டுல இருந்தா எல்லாரும் வருவாங்க. இது 21ல தெரியும் எப்படி வந்து 21ஆம் தேதி எப்படி வராங்க, எவ்வளவு கூட்டம் இருக்குன்றது தெரியும்.
சரி, நீங்க இப்ப போற இந்த மாநாடு வந்து தேர்தல் எதிரொலிக்குன்னு சொல்றீங்க.
கட்டாயம் தேர்தல் எதிரொலிக்கும். இப்போ நாங்க ஒரு ஒரு மாநாட்டிலையும் வந்து காலி சேர் போட்டு உட்காந்தது இல்லைல்ல. அங்கங்க எப்பவுமே நாங்களே கொஞ்சம் ஐயோ லேட்டா போயிட்டா நம்மளுக்கு முன்னாடி இடம் இருக்காதுடா, பின்னாடி தான் உட்காருவோம், சீக்கிரமா போகணும் சீக்கிரமா போகணும் நாங்களே நினைச்சு போவோம். என்னைக்கு நாங்கள் காலி சேர் எங்க நீங்களே வந்து பார்க்கலாம், நீங்க வீடியோ எடுத்து பார்க்கலாம், எங்கேயாவது காலி சேர் ஒரு சேர் தனியா இருக்குன்னு நின்றுட்டு கீழே உட்காந்து சேர் இல்லாம கீழே எல்லாம் உட்காந்து பார்ப்பாங்க எங்க மாநாட்டெல்லாம்.
அப்படியே.
இல்லை இது.